ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். நடமாடும் தெய்வம் மகா பெரியவாள மகானுடைய அற்புதமான அனுபவங்கள், ஒரு தெய்வ ஸ்வரூபமாக இருந்து தனது பக்தர்களுக்கு அருளிய ஒரு சில அனுபவங்களை பார்த்துட்டுருக்கோம். நிறைய அனுபவங்கள் உண்டு, நிறையா நான் சொல்லவும் சொல்லியிருக்கேன். அதில் ஒரு சில அனுபவங்களை இப்போ நம்ம பார்க்கணும். பிரதோஷ மாமா பற்றி நிறைய நான் சொல்லியிருக்கேன். பிரதோஷம் வெங்கட்ராமையர்னு பேர். அவர் வந்து ரயில்வேல வேலை பண்ணினார். சென்னையில் எக்மோரில் அவருக்கு குவார்ட்டர்ஸ் இருந்தது. எக்மோரில் இருக்கிறப்ப மகாபெரியவாளுக்கு அனுஷம் நன்னா பண்ணுவார். Periyava இருக்கிற போதே மகா அனுஷம், அதாவது பெரியவாளுடைய ஜென்ம நட்சத்திரம் மகா அனுஷத்தன்னைக்கு ரொம்ப கிராண்டாக பண்ணுவார். அதிருத்ரம், மகாருத்ரம், ஹோமம் எல்லாமே பண்ணுவார். அவரை மாதிரி ஒரு பக்தி சிந்தனை உள்ள ஒருத்தவர்லாம் கொஞ்சம் கஷ்டம். பிரதோஷ மாமா மாதிரி பக்தியெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போ நம்மெல்லாம் ஒரு கோவிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். கோவிலில் அம்பாளை பார்க்குறோம். ஒரு மங்களாம்பிகைன்னு வச்சுக்கோங்க, கும்பேஸ்வரன் கோயில் மங்களாம்பிகைன்னு வச்சுக்கோங்க. இந்த அம்பாளை நம்ம தரிசனம் பண்ணுறோம். இந்த அம்பாளை நீங்கள் தரிசனம் பண்ணுறப்ப வச்ச கண் வாங்காமல் அம்பாளை பார்க்கிற போது உங்களுக்கு என்ன தோணும்? மனசுக்குள்ள என்ன தோணும்? ஆஹா, சர்வாலங்கார பூஷிதையாக இருக்காளே, என்னம்மா ஜொலிக்கிறா, என்ன பிரகாசமாக இருக்கா, அவ முகத்தில் என்ன ஒரு புன்னகை, நம்ம கூப்பிட்டா ஓடி வந்துடுவா போல இருக்கே அப்படியெல்லாம் நினைக்கிறோம் இல்லையா?
நினைக்கிறோமா இல்லையா? நினச்சாதான் பக்தி. அப்படி இல்லாமல் இது வந்து மங்களாம்பிகை ஒரு கல்லில் தானே வடித்து வச்சுருக்கா, ஒரு சிற்பமாக ஒரு விக்கிரகமாக வடித்து வச்சுருக்கா. இது கல் தானே. இந்த கல்லுக்கு எப்படி ஜுவலிப்பு இருக்கும், இந்த கல்லுக்கு எப்படி ஒரு பிரகாசம் இருக்கும், இந்த கல்லோட முகத்தில் எப்படி ஒரு கனிவான ஒரு புன்னகை இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா பக்தியில் சாத்தியமா? அது கிடையாது. ஆக பக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கல்லாக இருந்தாலும் உலோகமாக இருந்தாலும் மரமாக இருந்தாலும் தெய்வத்தின் சொரூபத்தில் நாம் பார்த்து ஆனந்தப்பட வேண்டும். இப்போ தேர் வச்சுக்கோங்களேன், தேர் பார்த்தேன்னா எல்லாமே தேரில் வந்து மரச்சிற்பங்கள் நிறைய இருக்கும். அந்த மரச்சிற்பங்களை பார்க்குறப்ப நம்மளாம் என்ன சொல்லுவோம்? பக்தி உள்ள அன்பர்கள், ஆஹா பா என்னமா செதுக்கியிருக்கான், பார்த்தா அப்படியே அம்பாளை பராசக்தியை பார்க்கறது மாதிரி இருக்கே, முருகன் அப்படியே தத்துரூபமாக வந்தது போல் இருக்கே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுதான் பக்தி. கல்லாக இருந்தாலும் உலோகமாக இருந்தாலும் மரமாக இருந்தாலும் வேறு எதில் இருந்தாலும் தெய்வமாக பாவிக்க வேண்டும். அதுதான் நமது கலாச்சாரம். இத்தனோண்டு மஞ்சளை பிடிச்சி வைக்கிறார். நம்ம அத்துக்கு ஒரு ஹோமம் பண்ணுறதுக்கு வர ஒரு வாத்தியார், ஒரு வைதிகர், ஒரு மஞ்சளை இப்படி பிடிச்சி கும்பாச்சியாக வச்சு அதை பிள்ளையாராக வச்சு அதுக்கு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு அக்ஷதை போட்டு புஷ்பம் போட்டு அர்ச்சனை பண்ணுறோமா இல்லையா? என்னடா இது, இது மஞ்சள் பிடிச்சி வச்சிருக்கார், இது எப்படி பிள்ளையாராகும் அப்படி கேட்குறோம். கேட்கக்கூடாது, அப்படி கேட்கக்கூடாது. பிரதோஷ மாமா எப்படின்னா, Periyava படத்தை பார்த்தாலே, இன்றைக்கி பாக்கெட்டில் வச்சுக்கிறோம் இல்லையா, பெரியவளோட ஃபோட்டோவை பார்த்தாலே இது Periyava ஃபோட்டோ அப்படின்னு சொன்னால் அவருக்கு கோவம் வந்துடும். இது Periyava பேக்கெட் சைஸ் படம் அப்படின்னா கோவம் வந்துடும். இது Periyava கேலண்டர் அப்படின்னா கோவம் வந்துடும். சாட்சாத் Periyava அப்படின்னு சொல்லணும். இது Periyava ன்னு சொல்லணும், இது படம்னு சொல்லக்கூடாது. அதுக்கு உயிர் இருக்குது அப்படிம்பார். அதுக்கு உயிர் இருக்கும்பார். உண்மை உண்மை அது. இந்த படத்துக்கு உயிர் இருக்குது. நாம் எப்படி வணங்குறோமோ அதை வச்சு உயிர் இருக்குது அந்த படத்துக்கு. இப்படிப்பட்ட அன்பர் நடத்துகிற பூஜை, இப்படிப்பட்ட அன்பர் மகாபிரியவாளுக்கு நடத்துகிற அனுஷ ஜெயந்தியெல்லாம் எப்படி இருந்திருக்கும்? எத்தனை ஆத்மார்த்தம் இருந்திருக்கும். இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? ஒரு இடத்துல ஒரு காரியம், ஒரு நல்ல காரியம் பண்ணுறோம், ஒரு பூஜை பண்ணுறோம், வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா பணம் வசூல் பண்ணுறோம்.
பணம் வசூல் பண்ணிவிட்டு எல்லாம் கணக்கு பார்க்குறோம். என்னடா அது செலவு 3.5 லட்சம் வருது, நமக்கு 2.5 லட்சம் தான் கலெக்ஷன் ஆகிருக்கே, இன்னும் 1 லட்சம் வரணுமே அப்படியெல்லாம் நம்ம கவலைப்படுறோம். உண்மையான பக்தி சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்கள் இதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஏன்னா இது யாரோட காரியம்? Periyava காரியம், mahaperiyava காரியம். அந்த 2.5 லட்சம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு வசூல் பண்ணுறேள் இல்லை, Periyava ளுக்கு வழிபாடு பண்ணுறதுக்கு, அன்றைக்கி வரவாளுக்கு அன்னதானம் போடுறதுக்கு, இந்த மகானுக்கு புஷ்ப மாலைகள் போடுவதற்கு, இந்த மகானுக்கு சகலவிதமான ஹோமங்களையும் நடத்தி வைக்கிற வருகிற அந்த வேதம் படித்த அந்தணர்களுக்கு அவளுக்கு தானே நீங்கள் பண்ணுறேள். அப்புறம் நம்ம கவலைப்படலாமா? கூடாது. இது போல தான் பிரதோஷ மாமா. பிரதோஷ மாமா ஒரு வைபவம் அப்படின்னா அந்த வைபவத்திற்கு பணம் திரட்டணுமே, பணம் சேகரிக்கணுமே, அதை பற்றி கவலையே பட மாட்டார். ஆரம்பிப்பார், அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும், அது பாட்டுக்கு தானாக நடக்கும், கவலையே பட மாட்டார். ஏதோ ஒன்று குறைச்சலாக இருக்குது மாமா அப்படின்னா அதை பற்றி கவலைப்பட மாட்டார். ஒரு தடவை Periyava ஜெயந்தி சாப்பாடு நடந்துட்டுருக்கு, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கார், நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டே இருக்கார், எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டு இருக்கார். ஒரு 3 மணிக்கு அந்த சமையல் கட்டு இன்சார்ஜ் ஒரு மாமா இருக்கார், சமையல் கட்டு இன்சார்ஜ், அவர் நேர பிரதோஷ மாமா கிட்ட வர்றார். பிரதோஷ மாமா உட்காந்துட்டு வரவழைக்கெல்லாம் பிரசாதம் கொடுத்து எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்டு இருக்கார். இந்த சமையல் கட்டில் இன்சார்ஜாக இருக்கிறவர் நேர பிரதோஷ மாமா கிட்ட வந்து மாமா அப்படிங்கிறார். பார்த்துட்டு என்ன அப்படிங்கிறார், என்ன அப்படிங்கிறார். ஏதோ சொல்கிறதுக்கு வந்திருக்காருன்னு தெரிகிறது. இந்த சமையல் கட்டில் இருக்கிறவர் திடீர்னு ஒரு நம்ம பிஸியாக இருக்கும்போது வந்து கேட்குறாரு, ஏதோ குறை, ஏதோ தேவை, ஏதோ ஒன்று இருக்குன்னு அர்த்தம் அது. பிரதோஷ மாமா அவர் பார்த்து என்ன அப்படிங்கிறார். இதனுடைய தொடர்ச்சி என்ன நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.